இதை என் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் ஜமாத்தார்களின் சார்பாகவும் வழிமுறுகிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த பெரியவர்களே, சகோதரர்களே, இப்பொழுது கிராத் ஓதி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கப்படும். இப்ராஹிம் இப்ராஹிம் ஷெரீப் மௌலானா அவர்கள் கிராத் ஓதுவார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. صدق الله العظيم.
அடுத்ததாக நம்ம யூசுப் மௌலானா அவர்கள் பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி அல்லதி முஸ்தஃபா. கண்ணியத்திற்குரிய மஸ்ஜித் அன்வரினுடைய நிர்வாகிகள் அனைவர்களுமே மேலே ஏறி வாகனத்தில் இருந்து அவங்களுடைய கண்டனத்தை முன்னின்று தெரிவிப்ப தெரியப்படுத்தினா அது ரொம்ப உசிதமாக இருக்கும், கண்ணியமாகவும் இருக்கும். நிர்வாகிகள் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய நண்பர்களே, பொதுவாக நாம நினைக்கிறோம் இந்த திட்டங்கள் எல்லாம், அவர்கள் சொல்லக்கூடிய திட்டங்கள் எல்லாமே முஸ்லிம் சமூகத்திற்கான திட்டங்கள் என்பதாக. இது முஸ்லிம் சமூகத்திற்காக வேண்டியே உழைக்கிற மாதிரி ஒரு பாவனை இருக்குது. முஸ்லிம் சமூகத்தின் மீது மட்டும் கருணை காட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் இதனுடைய உள்நோக்கங்கள் என்ன, இதனால விளையக்கூடிய பின் விளைவுகள் என்ன? இன்றைக்கு நாம நிம்மதியாக வாழ்றோங்கிறது இல்லை, நமக்கு பிறகு நம்முடைய சந்ததியினர்களுக்கு ஒரு நிம்மதியான சூழலை ஏற்படுத்தணுங்கிறது தான் அசல் நோக்கம். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோமோ இதை விட ஒரு சிறந்த ஒரு சூழலையும் ஒரு சிறந்த ஒரு நிம்மதியான ஒரு சமூகத்தையும் உருவாக்கி கொடுக்க வேண்டிய கட்டாய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோங்கிறது முதல்ல நாம விளங்கிக் கொள்ளணும்.
எந்த அளவிற்கு நம்ம சூழலை சரி செய்யாம விட்டுட்டோம்னு சொன்னா, சூழல்களை இது மாதிரி சூழல்களை நமக்கு எதிராக நமக்கு வன்மமாக திணிக்கப்படக்கூடிய சட்டங்களை, சட்ட திருத்தங்களை, பன்முக பன்முகத்தன்மைகளை கொண்ட இந்த நாட்டில் நமக்கு இவ்வளவு விதமான நெருக்கடிகள் ஏற்படுத்தப்படும் பொழுது அதை நாம சரி செய்ய தவறிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இது நாளைக்கு யார் இடத்துல வரும்? இது யாருக்கு வந்து சேரும்? சாதாரணமாக யோசிச்சு பாருங்க. ஒரு தகப்பன் ஒரு வீட்டை ஒரு நிலத்தை வாங்குறார். அந்த நிலத்தை சரியா டாக்குமெண்ட் பண்ணாம விட்டுட்டாரு, அவர் மூத்தாகிட்டாரு. பிள்ளைகள் அது சொத்தை பிரிக்கும் பொழுது அந்த டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா பிள்ளைகள் யாரை குறை சொல்லுவாங்க? அப்போ இவ்வளவு பெரிய சொத்துக்களை நம்மளுடைய மூதாதையர்கள் முஸ்லிம் சமூகத்திற்காக வேண்டிய விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இவர்களுடைய வாழ்வுக்காக வேண்டியும், இவர்களுடைய குடியிருப்புக்காக வேண்டியும், வணக்க ஸ்தலங்களுக்காக வேண்டியும், கபரஸ்தானுக்காக வேண்டியும் தனித்தனியாக எத்தனையோ இடங்களை பல்லாயிரம் லட்சக்கணக்கான ஏக்கர் இடங்களை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த சமூகம் நிம்மதியா வாழணுங்கிறதுக்காக வேண்டிதான். இது யாருக்கிட்ட இருந்து பறிச்சு கொடுக்கல, இது எல்லாம் சொந்தமாக உழைத்த பணத்திலிருந்து கொடுத்தது, அவரவர்கள் வாங்கிய சொந்த பணத்திலிருந்து கொடுத்தது. இப்ப நான் சொந்தமாக உழைச்சி வாங்கிய என்னுடைய சொத்தை என்னுடைய பிள்ளைகிட்ட இருந்து பறிச்சா எனக்கு என்ன கோபமும் என்ன ரோஷமும் ஏற்பட்டோ அப்படிப்பட்ட கோபமும் ரோஷமும் ஏற்படலை அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம எப்படிப்பட்ட உணர்வுகள்ல இருப்போம்னு யோசிச்சு பாருங்க. எனவே கண்ணியமானவர்களே, இந்த வக்ஃபு என்பது நமக்கு மூதாதையர்கள் செய்த நம்மளுடைய சொத்து, நம்மளுடைய சொத்து நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய உரிமைதான் நம்மளுடைய கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளணும். வல்ல அல்லாஹ் அதை உணர்வதற்காக வேண்டியும் அதற்காக உண்டான எல்லா முயற்சிகளிலேயும் அனைவர்களும் ஒன்றிருந்து கைகோர்த்து இருந்து அதை சரியாக மீட்டு எடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா அனைவரும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஷேக் அப்துல் காதர் அவர்கள் கோஷம் ஆரம்பிப்பார்கள். ஆமாம்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம்,
அநியாய சட்டத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அநியாய சட்டத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வக்பு சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு,
வக்பு சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வக்பு வக்ஃப் திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு.
வக்பு சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு.
பாழாக்காதே, பாழாக்காதே,
வாலாட்டாதே, வாலாட்டாதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே, பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே. இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
எங்கள் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாரா
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வெறுப்பு அரசியலை செய்யாதே.
வெறுப்பு அரசியலை செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வெறுப்பு அரசியலை செய்யாதே.
வெறுப்பு அரசியலை செய்யாதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அவமதிக்காதே, அவமதிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அவமதிக்காதே, அவமதிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே. அ- அஞ்சுவோம், அஞ்சோம், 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 அஞ்சோம்.
அஞ்சோம், அஞ்சோம்.
எதுவரையிலும் அஞ்சோம்.
அஞ்சோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே.
இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே.
இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே.
அடிபணியோம், அடிபணியோம்.
அடிபணியோம், அடிபணியோ.
நாங்கள் அடைக்கும் முறைக்கு ஒருவரையும் அடிபணியோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம். வீழும், வீழும். அநீதி வீழும். வெல்லும், வெல்லும். நீதி வெல்லும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக நம்ம மஸ்ஜித் அன்வருடைய தலைவர் ஹாஜி முகமது யூசுப் சாஹிப் அவங்க கோஷம் விடுவாங்க.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
போராட்டம், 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 போராட்டம்.
போராட்டம், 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 போராட்டம்.
தாம்பரம் வட்டார ஐக்கிய ஜமாத் ஒருங்கிணைக்கும் போராட்டம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஓர வஞ்சனை செய்யாதே.
இதனை செய்யாதே.
வக்ஃபு திருத்த சட்டத்தை வாழ் உரிமையை பறிக்காதே.